வணக்கம் நேயர்களே, welcome to my channel MRT. உங்க எல்லாருமேலேயும் எனக்கு ஒரு சின்ன வருத்தம். அது என்ன வருத்தம்னு கேட்டீங்கன்னா, நீங்க நம்ம சேனலை இன்னும் subscribe பண்ணாம இருக்கீங்க. ஸோ கீழே தெரியுற subscribe பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டும், நீங்க பாத்துக்கலாம். அது கூடவே 365 days டாஸ்கோட அப்டேட்டையும் தெரிஞ்சுக்கலாம். என்னடா 365 days task 25வது நாள் போடல, 26வது நாள் போடல, 27வது நாள் போடல, டெய்லி விட்டுட்டு விட்டுட்டு இப்படி 3 நாளைக்கு ஒருக்கா 4 நாளைக்கு ஒருக்கா வீடியோ போடுறீங்க அப்படின்னு நீங்க என்ன கேட்கலாம். அது எனக்கு கேட்குது. அதுக்கான ஒரே வீடியோல உங்களுக்கு 3 நாளோட அப்டேட்டை கொடுத்துட்றேன். 25வது நாள், 26வது நாள், 27வது நாள் பிளஸ் இன்னைக்கு 4 நாளோட அப்டேட்டையும் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். அது என்ன அப்டேட்னு பாத்தீங்கன்னா, 25வது நாள்ல ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. 26வது நாள், 27வது நாள் எப்படிலாம் நம்ம சேனல் க்ரோத் ஆச்சு, வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். 28வது நாள் இன்னைக்கு தான் வீடியோ போடுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா உங்க சேனல் சப்ஸ்கிரைபர் பிளஸ் வியூஸ் அதிகரிக்க நீங்க பண்ற மெத்தட்ஸை பத்தி நான் கொஞ்சம் என் மனசுல இருக்கிறத சொல்லிடுறேன். பிடிச்சிருந்தா பாருங்க, கண்டிப்பா பாருங்க. நாளைக்கு நீங்களே யோசிப்பீங்க, நான் சொல்ற விஷயத்த வச்சுன்னா நீங்களே யோசிப்பீங்க. அது என்னன்னு தெரியும்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் தெரியும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், கண்டிப்பா நம்ம சேனலுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோக்குள்ள போயிடலாம்.
வணக்கம் வணக்கம் நேயர்களே, welcome to my channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் மேலதான் நின்னுட்டு இருக்கோம். அது எந்த பிரிட்ஜ் நான் சொல்ல விரும்பல. இன்னைக்கு 365 days டாஸ்கோட 25வது நாள். இந்த 25வது நாள்ல உங்களுக்கு ஒரு புது கேரக்டரை அறிமுகப்படுத்த போறேன். யாருன்னு கேட்டீங்கன்னா, எஸ், நான் முன்னாடி வீடியோல சொல்லியிருந்தேன். எந்த வீடியோன்னு கேக்குறீங்களா? லாஸ்ட் வீடியோ என்ன லாஸ்ட்ல கொடுக்குறேன், அதை நீங்க பாத்தீங்கன்னா யாரை பத்தி சொல்லிருக்கீங்க தெரியும். எஸ், அப்போ நான் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், 100 சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் ரீச் பண்ணிருந்துச்சுன்னா என்னோட யூடியூப் பார்ட்னரை, யூடியூப் சேனலோட பார்ட்னரை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வீடியோ பார்க்கணும்னா வீடியோட லாஸ்ட்ல இருக்கும், அதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம அவரை தான் அறிமுகப்படுத்த போறோம். 25வது நாள் அதுமா என்னோட சேனலோட பார்ட்னரையும் பிளஸ் இந்த மைக் பிரசன்ட் பண்ணவரை இப்ப நான் உங்களுக்கு காட்ட போறேன். அது யாருன்னு பாக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
இவரை பத்தி சொல்லணும்னா இவர் தான் நம்ம சேனலோட ஒன் ஆஃப் the partner. அதை விட சொல்லணும்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து செஞ்ச விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ்ல தான் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் நம்ம சேனலும் சக்ஸஸ்ல முடியும் அப்படின்னு, உங்க சப்போர்ட்டோட சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த நம்பிக்கையோட எங்க ஃப்ரெண்ட் ஏதோ சொல்ல வர்றாரு, அதையும் ஒரு நிமிஷம் கேளுங்க.
மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க.
கண்டிப்பா பண்ணுங்க. Thank you.
என்ன நேயர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலோட ஒன் ஆஃப் the பார்ட்னரே உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. இப்போ 26வது நாள் என்ன அப்டேட்டுங்கிறத பார்த்துடலாம். 26, 27 26, 27 இந்த ரெண்டு நாளையும் நம்ம சேர்த்து பார்த்தலாம். ஏன்னா சிவராத்திரி அப்போ எடுத்த வீடியோ நம்ம அடுத்த நாள் தான் அப்லோட் பண்ணோம், அதுக்கப்புறமும் அப்லோட் பண்ணோம். இப்போ ஃபுல் வீடியோ ஓகே, அது நார்மல் வியூஸ் போயிட்டு இருக்குது, புது சேனல் என்ன வியூஸ் போகுமோ அது போயிட்டு இருக்குது. பட் ஷார்ட்ஸ் பாத்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு போகுதுன்னு சொல்லலாம். பிச்சுக்கிட்டு போகுதுன்னா உங்களுக்கு மில்லியன் கணக்கில் வியூ போனா பிச்சுக்கிட்டு போறதுன்னு நினைச்சுப்பீங்க. அப்படி இல்லை, நம்ம புது சேனலோட ஷார்ட்ஸ் பாத்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு தான் போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் பிச்சுக்கிட்டு போகுதுன்னா வியூஸ் நல்லா போகுது, அதுதான் பிச்சுக்கிட்டு போகுதுன்னு சொன்னேன். புரியலன்னா வியூஸ் நல்லா போகுதுன்னு புரிஞ்சுக்கிங்க. அப்படி என்ன வியூ போச்சுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நம்ம ஷார்ட்ஸை பார்த்து பார்க்கலன்னா போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டீங்கன்னா தெரியும். ஜஸ்ட் சும்மா ஒரு 15 செகண்ட் தான் வீடியோ, அதை பார்த்தீங்கன்னா அதுவே இவ்வளோ வியூ போகுதா, அப்போ இன்னும் நம்ம நல்ல எஃபெக்ட் கொடுத்து போட்டோம்னா நல்ல வீடியோ வியூஸ் போகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அந்த ஷார்ட்ஸை பாருங்க. ப்ரொமோட் பண்ணல, நான் என்னோட சேனலோட அப்டேட்டை தான் சொல்றேன். இதுதான் இந்த 2 நாளோட update. இப்போ இன்னைக்கான அப்டேட்டுன்னு சொல்ல முடியாது, இன்னைக்கான வீடியோ என்னன்னா, உங்க சேனலை நீங்க வியூஸ் இன்னும் போகல, சப்ஸ்கிரைபர் இன்னும் ஆட் ஆகல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்க ஃபீல் பண்றது எனக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா நானும் இதே இடத்துல தான் இருக்கேன். ஸோ எனக்கும் தெரியும். அதே நான் இவ்வளவு நாள் கேதர் பண்ண விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோட மனசுல இருக்கிறதா உங்களுக்கு ஷேர் பண்றேன். இதை நீங்க நல்லதா எடுத்துக்கிட்டாலும் சரி, கெட்டதா எடுத்துக்கிட்டாலும் சரி, அது உங்க விருப்பம். உங்க மனநிலை அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. என்னோட மனநிலையை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ உங்க சேனல் நீங்க புதுசா ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இதுல வந்து வியூ இன்னும் ஜாஸ்தியா போகல, சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னும் கூடல அப்படின்னு உங்களுக்கு நீங்க கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா ஃபீல் பண்ணாத ஆளே இருக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்காக நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, ஒண்ணு யூடியூப்ல வீடியோ சர்ச் பண்ணி பார்ப்பீங்க, உங்களை மாதிரி பெரிய பெரிய கிரியேட்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இல்ல அவங்க என்ன டிப்ஸ் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நீங்க பார்ப்பீங்க. நானும் பார்த்திருக்கேன். பட் அதை நீங்க யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, என்னோட சேனல் நல்லா வியூஸ் போச்சு, வியூ போகல அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணு பார்க்கலாம். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ட்ரிக்ஸ் சொல்லுவாங்க. அதாவது யூடியூப்புக்கு எதிரான டிப்ஸ்ன்னு சொல்லலாம். சில பேர் சொல்றாங்க, அது யாருன்னு சொல்ல விரும்பல. அப்படி அதையும் நீங்க யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா அவங்களும் கீழே கமெண்ட்ல சொல்லலாம். பட் இது ரெண்டுமே இல்லாம இன்னொரு வழி இருக்குது. அது என்ன வழி தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க பார்க்கலாம். தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லைன்னா நான் சொல்லிக்கிறேன். அது என்ன வழின்னு பாத்தீங்கன்னா, சில பேர் வந்து அவங்க சேனலோட அப்டேட்டை தான் உங்களுக்கு வீடியோவா கொடுப்பாங்க, அதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது யாரையும் புண்படுத்துவதும் இல்லை, குறை சொல்றதுக்காகவும் இல்லை. இது முழுக்க முழுக்க நான் என் மனசுல இருக்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அதை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க சேனல்ல சப்ஸ்கிரைபர் கூடுறதுக்கு ப்ளஸ் வியூஸ் ஜாஸ்தியா போகிறதுக்கு நாங்கள் ஒரு வழி செஞ்சுருக்கோம். நம்ம சேனல் ஏன் போகலை? முன்னாடி நம்ம சேனல் நார்மலாக இருந்தது, இப்போ நல்லா வியூ போயிருக்கு, சப்ஸ்கிரைபர் கூடியிருக்காங்க. உங்க சேனல்ல அப்படி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நாங்கள் ஒரு இது பண்றோம், நாங்கள் சொல்றதை கேளுங்க, அதுக்கு இவ்வளோ சார்ஜ் பண்றோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அவங்கள எதுவுமே தப்பு சொல்லலை, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் நீங்க அதை பார்த்து உங்க சேனல் டெவலப் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில நீங்க போய் பண்ணுவீங்க, கண்டிப்பா ட்ரை பண்ணுவீங்க. அது என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாங்கி பார்ப்பீங்க. அதை அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்பீங்க. அவங்க சேனலோட update கொடுக்கலாம், இல்ல வேற ஏதாவது டிப்ஸ் சொல்லலாம், வேற ஏதாவது ட்ரிக்ஸ் சொல்லலாம். இந்த மாதிரி டிப்ஸ் தான் ஆல்ரெடி யூடியூப்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்களே, ஃப்ரீயாவே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க ஏன் அப்புறம் வந்து உங்க மணி வேஸ்ட் பண்ணி, அதாவது உங்க காசை வேஸ்ட்னு சொல்ல முடியாது, காசை கொடுத்து பாக்குறது அது ஏன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கான சந்தேகம் என்னன்னா, அவங்களும் இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சேனலா ஆரம்பிச்சு இப்ப பெரிய சேனல் ஆயிருப்பாங்க. அவங்க அவங்க சேனல்ல என்னெல்லாம் மாற்றங்கள் பண்ணாங்களோ, என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணாங்களோ, என்னெல்லாம் எடிட்டிங்கா இருக்கட்டும், ஆப் ட்ரை பண்றதா இருக்கட்டும், கேமராவா இருக்கட்டும், மொபைலா இருக்கட்டும், எதுவோ அவங்க சேனலோட update ஐ அவங்க வந்து பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் எப்படி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைபர் வியூஸ் நல்லா போச்சு அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்றாங்க, ஓகேவா? அதை ஷேர் பண்றாங்க, ஓகே. அதை ஷேர் பண்றதுனால நீங்க அதையே ட்ரை பண்ணீங்கன்னா உங்க வீடியோ டெவலப் ஆகும், உங்க சேனல் வியூஸ் நல்லா போகும், சப்ஸ்கிரைபர் கூடுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது கேரண்டி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கீழே சொல்லிருங்க. அப்ப எத்தனை பேர் ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னு கீழே சொல்லிருங்க. அதாவது காஸ்ட்ல மெத்தட் யூஸ் பண்ணி எத்தனை பேர் ஜெயிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. எத்தனை பேர் ஜெயிச்சிருக்கீங்க, எத்தனை பேர் ஜெயிக்கலங்கிறது கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க, தெரிஞ்சுக்கலாம். எனக்கு சின்ன ஒரு என் மனசுக்குள்ள இருந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கேன். நீங்க எதுக்கு இவன் இப்படி சொல்றான் அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா அவங்களும் ஒரு சின்ன சேனல்ல இருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களும் இதுக்கு முன்னாடி இதை மாதிரி ஏதாவது டிப்ஸ் சொல்லியிருப்பாங்க, யாராவது ட்ரிக்ஸ் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. ஏன்னா சொல்லிருக்கலாம், அதையும் அவங்க பார்த்துக்கலாம், அவங்களுக்கு முன்னாடி உள்ள கிரியேட்டர்ஸ் பார்த்துக்கலாம், பண்ணிருக்கலாம், அதை பார்த்து இவங்க பண்ணிருக்கலாம், இல்ல அதுக்கு முன்னாடி உள்ள கிரியேட்டர்ஸ் பண்ணிருக்கலாம், அதுக்கு முன்னாடி உள்ள கிரியேட்டர்ஸ் பண்ணிருக்கலாம், அதை இவங்க பார்த்துக்கலாம், இல்ல அதுக்கு அதுக்கு முன்னாடி உள்ள கிரியேட்டர்ஸ் டிப்ஸ் சொல்லிருக்கலாம், அதையும் அவங்க பார்த்துக்கலாம். இல்லைன்னா இது எதுவுமே கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் அவங்கள வர வச்சது. அதாவது நீங்க தான் அவங்கள வளர வச்சதும் சரி, இது பண்ண அவங்க வீடியோஸை பார்த்ததும் சரி, எல்லாமே நீங்க தான், நீங்க மட்டும்தான், நீங்க கொடுத்த சப்போர்ட் தான் அவங்க பெரிய ஆளா இருப்பாங்க, பெரிய கிரியேட்டர்ஸ் ஆயிருப்பாங்க, சப்ஸ்கிரைபர் கூடியிருப்பாங்க, வியூஸ் அதிகமா போயிருக்கும். அது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப நானே ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோவை நீங்க கிளிக் பண்ணி 2 செகண்ட் 3 செகண்ட் பார்த்தாலாம் வியூஸ் ஆட் ஆகாது.
ஒரு நிமிஷமாவது நீங்க பார்த்தீங்கன்னா தான் வியூஸ் ஆட் ஆகும். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபரே பார்த்தாங்கன்னா அது ஒரு கவுண்ட்லையும் சேர்ப்பாங்க, சில இதை சேர்க்க மாட்டாங்க. அதாவது ஒரு செகண்ட் 2 செகண்ட்லாம் நம்ம வீடியோவை பார்த்தாங்கன்னா அதை சேர்க்கவே மாட்டாங்க. சில பேர் வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பார்ப்பீங்க, அதை வந்து அவங்க வியூஸ்ல சேர்த்துப்பாங்க, யூடியூப் வந்து வியூஸ்ல சேர்த்துப்பாங்க. ஆனா அவங்களே மாதிரி நம்மளும் வீடியோ போடுவோம், அவங்க சொல்ற ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி போடலாம், அவங்க சொல்ற மெத்தடை யூஸ் பண்ணி போடலாம், அவங்க சொல்ற டிப்ஸை யூஸ் பண்ணியும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணனா கண்டிப்பா வியூஸ் போகுங்கிறது கேரண்டியா சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க என்னதான் எடிட் பண்ணி என்னதான் கேமரால கிளாரிட்டியா எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணாலும் மக்கள் அதை கிளிக் பண்ணி பார்க்கணும். அப்படியே கிளிக் பண்ணி பார்க்குற மக்கள் அதை ஃபுல்லா பார்க்கணும். அதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மக்கள் மட்டும்தான், மக்களோட மனநிலை மட்டும்தான். அவங்க எப்பெல்லாம் யூடியூப்ல எதை அவங்க மைண்ட்ல என்னெல்லாம் இருக்கோ அதை தான் அவங்க சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம வீடியோவும் அதில் காட்டும், யூடியூப்போட ஹோம் பேஜில் காட்டும். அதை அவங்க ஜஸ்ட் கிளிக் பண்ணி பார்த்துட்டாங்கன்னா ஓகே, அப்படி பார்த்து ஃபுல்லாக பார்த்துட்டாங்கன்னா ஓகே, வியூஸ் ஆட் ஆயிரும். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னா சப்ஸ்கிரைபர் போயிடும். அந்த மாதிரி ஏறக்குறைய மக்கள் நிறைய பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா யூடியூப்ல சக்சஸ் ஆகிறதுக்கு மக்கள் தான் காரணம். மக்களாகி நீங்கள் மட்டுமே யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்கள வளர்த்து விடுறீங்க. சிம்பிள், மக்கள் தான் காரணம். ஸோ மக்களை நீங்க பார்க்க வைக்கிறதுக்கு மக்கள் என்ன மனநிலை இருக்காங்க, என்ன கண்டென்ட் யூஸ் பண்ற, என்ன கண்டென்ட்ல வீடியோ சர்ச் பண்ணி பாக்குறாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நீங்க உங்க ஓன் கண்டென்ட்டை போட்டீங்கன்னா அதுக்குன்னே ஒரு ரசிகர் கூட்டம், அதுக்குன்னே சில ஆடியன்ஸ் இருப்பாங்க. ஸோ நீங்க உங்க ஓன் கண்டென்ட்டா ட்ரை பண்ணி வீடியோ எவ்வளவு நாளும் சரி, நீங்க எடிட் பண்ணி போட்டாலும் சரி, எடிட் பண்ணாம போட்டாலும் சரி, உங்க கண்டென்ட் நல்லா இருந்தா கண்டிப்பா ஆடியன்ஸ் உங்க வீடியோவை ஃபுல்லா பார்ப்பாங்க. உங்க கண்டென்ட் நல்லா இல்லை அப்படின்னா ஆடியன்ஸ் உங்க வீடியோ பார்க்க மாட்டாங்க. நீங்க உங்க ஓனாவே ட்ரை பண்ணுங்க. இந்த டிப்ஸும் சரி ட்ரிக்ஸும் சரி எந்த வித கேரண்டியும் கிடையாது. ஸோ நீங்க எப்பவுமே உங்க ஓன் கண்டென்ட்டா வீடியோ அப்லோட் பண்ணுங்க. கண்டிப்பா மக்கள் உங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இல்ல வேணும்னா ஜஸ்ட் வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இது முழுக்க முழுக்க என்னோட மனசுல இருந்த விஷயம் மட்டுமே. யாருக்கு நான் சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா என் மனசுல இருந்ததான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்க இதை யோசிக்கலாம். நான் சொன்ன விஷயத்தை வச்சு நீங்க நாளைக்கு இதை யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் ஏன் நம்ம வீடியோ இந்த அளவுக்கு ரீச் ஆகல, ஏன் சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகுங்கிறது நீங்க பண்ற மிஸ்டேக் தான். ஸோ டிப்ஸ் பார்த்தாலும் சரி, ட்ரிக்ஸ் பார்த்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் கிரியேட்டர் சொல்றத ஃப்ரீயா ஃபாலோ பண்ணுங்க. ஜஸ்ட் அதை ஒரு ஸ்மால் டிப்ஸா எடுத்துக்கிட்டு உங்க சேனலை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஓன் கண்டென்ட்டா வீடியோவை ட்ரை பண்ணி எடிட் பண்ணி போட்டாலும் சரி, எப்படி போட்டாலும் மக்கள் உங்க வீடியோவை பார்த்தாங்கன்னா உங்க சேனல் கண்டிப்பா ரீச் ஆகும், சப்ஸ்கிரைபரும் ஜாஸ்தி ஆவாங்க, வியூஸும் ஜாஸ்தியா போகும். இதுதான் என்னோட மனசு இருந்தது, இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சேனல்ல வந்துடலாம். 365 days task 28வது நாளோட வீடியோ தான் இது. 28வது நாள் இதுதான் update. நம்ம சேனலோட அப்டேட்டா இருக்கட்டும், உங்க சேனலோட அப்டேட்டை நானே சொன்னதா இருக்கட்டும், வியூஸ் போகல சப்ஸ்கிரைபர்ஸ் போகல அப்படின்னு ஃபீல் பண்ற எல்லாருமே இந்த வீடியோவை நான் சொன்ன ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா நீங்க யோசிச்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொன்ன விஷயத்த நீங்க ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்க்குற மனசோட நம்ம சேனலையும் பிடிச்சிருந்தா ஒரு subscribe பண்ணிருங்க. எத்தனை பேர் subscribe பண்றீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம கேள்வி ஓன் கண்டென்ட்டா வீடியோ போடுங்க. டிப்ஸ் ட்ரிப்ஸ் ஃபாலோ பண்ணா அதை ஒரு பாயிண்டா எடுத்துக்கோங்க. அதுக்காக அதே மெயினா வச்சுக்கிட்டு வீடியோ எதுவுமே ரெடி பண்ணாதீங்க. உங்க ஓன் கண்டென்ட்ல வீடியோ ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுங்க. மக்கள் கண்டிப்பா அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க, அவங்க உங்க வீடியோவை பார்ப்பாங்க. முழுக்க முழுக்க உங்க ஓன் கண்டென்ட்ல வீடியோ அப்லோட் பண்ணுங்க. மக்கள் கண்டிப்பா உங்க வீடியோவை பார்ப்பாங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் கஷ்டப்பட்டாதான் எதுவும் கிடைக்கும். ஸோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுங்க. அடுத்தவங்க காப்பி இதை பண்றாங்க அதை பண்றாங்கன்னு சொல்லுவாங்க, அதை எதுவுமே ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்லல நானு. ஒரு சின்ன பாயிண்டா எடுத்துக்கிட்டு நீங்க உங்க ஓன் கண்டென்ட்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க சேனல் ரீச் ஆகும். 3 நாளா வீடியோ எடுக்கல, இந்த ஒரே வீடியோல 3 நாளோட அப்டேட்டை ஷார்ட்டா சொல்லிட்டேன். நாளைக்கு 29 நாள் என்ன அப்டேட்டுங்கிறத பார்க்கலாம். Thank you.